Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் mutton kurma எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த mutton kurma பார்த்தீங்கன்னா எல்லா வகையான டிஃபனுக்குமே செம்ம சைட் டிஷ்ஷுன்னு சொல்லாங்க. சாதத்தோட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இதே மாதிரியே நம்ம சேனல்ல நிறைய வகையான mutton kulambu வகைகள், மட்டனில் சுக்கா, மட்டன் வறுவல் இந்த மாதிரி ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். recipe லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ Mutton kulambu செய்கிறதுக்கு மட்டனை குக்கரில் வேக வச்சுக்க போகிறோங்க. அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து ஒரு பாதி அளவு நறுக்கி வச்சுருக்கிறேங்க. மிச்ச பாதி நம்ம பிறகு மசாலா வதக்கிறப்ப சேர்த்துக்கலாம். இதோடய கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் லைட்டாக வெந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கினா போதும், நேரம் மாற வேண்டாம். இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மட்டன் சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி செய்ய போகிற குருமாவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு மட்டனை வாங்கி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேன். முக்கியமாக இந்த ஃப்ரண்ட் ஷோல்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மட்டன் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குருமாவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லியும் ஒன்று ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மட்டனை நல்ல ஒரு மிதமான தீயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது இப்பயே. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா கறி மசாலா பொடி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த recipe நம்ம சேனலில் வீட்டிலேயே எப்படி செய்யணுங்கிறது போட்டிருக்கிறேன். recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் உங்களுக்கு குருமா திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் கீரி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மட்டன் நல்லா உருண்டு வதங்கி வரணும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டனுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன், குருமாவுக்கு நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே மட்டனை வந்து வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். மட்டன் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா உருண்டு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு செய்கிறப்ப அதோட சுவை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், சப்புன்னு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மட்டன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், உருண்டு வந்திருக்குது இல்லையா. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும்.
இப்போ இதில் வேக வைக்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதாவது அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில் அஞ்சு விசில் விட போகிறேன். மட்டனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேக வச்சுக்கணும். மட்டன் முழுக்க வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால் வாசி வெந்தால் போதும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே இந்த குருமாவுக்கு நம்ம மசாலா எல்லாமே வதக்கி அரைக்கணும். அதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இது வதக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் பச்சை மிளகாய், ஏற்கனவே கறி மசாலாலையும் மிளகாய் தூள் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாயை முழுசாக போடுறதை விட இந்த மாதிரி நறுக்கி போட்டிங்கன்னா எண்ணெயில் வெடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் லைட்டாக நிறம் மாறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஏற்கனவே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பெரிய வெங்காயம் எடுத்தேன், அதில் ஒரு முக்கால்வாசி ஏற்கனவே சேர்த்துட்டோம். மிச்ச கால்வாசியை இப்போ போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக வதங்கி இருக்குது. அந்த பச்சை மிளகாயும் நிறம் மாறி இருக்குது பாருங்க. இப்போ இந்த சமயத்தில் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்க போகிறேன். கசகசா போடுறப்ப அந்த குருமாவோட வாசனை நல்லாயிருக்கும். இது இல்லாத பட்சத்தில் இல்லை கிடைக்காத பட்சத்தில் இதுக்காக நீங்கள் ஒரு அஞ்சு முழு முந்திரி பருப்போ அப்படி இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை கூட போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். இப்போ இந்த கசகசா லைட்டாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய மூடி தேங்காய் துருவினது, துருவினதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு நறக்க நறக்க எடுத்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டு கொஞ்ச நேரம் வதக்கினா போதுங்க. ரொம்ப நேரம் நிறம் மாறுற அளவுக்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்சியிலையோ இல்லை ஆட்டாங்கல்லையோ போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதக்கிக்கிட்டு இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மட்டன் பார்த்தீங்கன்னா ஓரளவு பக்குவமாக வெந்திருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மட்டனை ஒரு முக்கால் வாசி தாங்க வேக வைக்கணும். ரொம்ப முழுக்க முழுக்க வேக வச்சிட வேண்டாம். இப்போ நான் ஒன்றே ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். ஒரு முக்கால் வாசி தான் வெந்திருக்கணும். ஏன் இந்த மாதிரி வேக வைக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குருமால நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். அதையும் நம்ம இப்பயே போட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு நாலாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு பதிலாக நீங்கள் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ திரும்ப குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில இந்த உருளைக்கிழங்கு வேகும். அது வெந்துக்கிட்டு இருக்கப்பே அந்த மட்டனும் உங்களுக்கு முழுக்க வெந்துடும். ஒரு ரெண்டு விசில் மட்டும் விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். முக்கியமாக அந்த உருளைக்கிழங்கு குழஞ்சிடக்கூடாதுங்க. குழஞ்சுது அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ நமக்கு மட்டனும் நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து வச்சிருங்க. இப்போ நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ குருமா செய்யறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் கரம் மசாலா போட்டு தாளிக்க போகிறோம். அதுக்காக நான் சேர்த்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, நட்சத்திர சோம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு ரெண்டு இதழ் மட்டும் சேர்த்துருக்கிறேன். கட்டாயமாக கல்பாசி சேர்க்கணுங்க, அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சியும் போட்டு நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. மற்ற கரம் மசாலா பார்த்தீங்கன்னா கறி மசாலாலையும் கொஞ்சம் இருக்கும், அதனால் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது நல்லா செவந்துக்கிட்டு இருக்கப்பயே இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு போட்டு செவக்க விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பே இதில் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். ஏன் அடிக்கடி வெங்காயம் போடுறீங்கன்னு கேட்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறேன், சுவை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி போடுறப்ப ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துருந்தோம். மிச்ச பாதி உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மட்டன் உருளைக்கிழங்கு எல்லாம் தண்ணியோடய அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதையெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. நம்ம வதக்கின மசாலா அதே மாதிரி இந்த மட்டன் எல்லாம் நல்லா கொதிச்சு ஒன்று சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தேங்காய் விழுது, அதை சேர்த்துக்கலாம்.
நான் வந்து மிக்சியில் தாங்க அரைச்சேன். ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மிக்சி ஜார்லேயும் ஒரு கால் கப்பு போல் தண்ணி ஊற்றி அலம்பிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்கங்க. நான் சொன்ன அளவு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அந்த குருமாவோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு சரியாக இருக்கும். இல்லாட்டி தண்ணியான மாதிரி ஆகிடும். இப்போ இந்த டைம் உப்பு அதே மாதிரி காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். காரம் பத்தலை அப்படின்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாயோ இல்லை கொஞ்சமாக நீங்கள் மிளகு பொடி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம போட்ட உப்பு இதுக்கு சரியாக இருக்குது, அதனால் நான் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த தேங்காய்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷமாகவே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுருந்தேன். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி புதினா இலைகள் சேர்த்துருந்தேங்க. அந்த பார்ட் வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நல்லா கலந்து இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா குருமாவை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்கும், கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த குருமாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.